வணக்கம். எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொன்னார். நாடாளுமன்ற தேர்தல் போல் மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே தான் போயிட்டே இருக்குது. உட்கட்சி பிரச்சனை அதிகமாகிட்டு இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கூட்டணி தொடர்பாக தவெகவோட கூட்டணி வச்சு கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுப்பார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி எண்ணம் எல்லாத்துக்குமே இருந்தது. அதே போல் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பேசும்போது கூட விஜயத்தை பற்றி தப்பி தவறி ஏதாவது இப்போ பிரச்சாரம் பண்ணிடாதீங்க, கமெண்ட் கொடுத்துடாதீங்க, பார்த்து செயல்படுங்க, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, கூட்டணி எப்படி முடிஞ்சிடும், ஏன்னா அவங்களுக்கும் ஒரே குறிக்கோள் திமுக தான், அதே போல் நமக்கும் ஒரே எதிரி வந்து திமுக தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம ரெண்டு பேரும் தவெகவும் அதிமுகவும் கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, நீங்கள் பார்த்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது தொடர்பாக வந்து சரி யாருமே விஜயை பற்றி விமர்சனம் பண்ணலை. அதே போல் ரெண்டாம் ஆண்டு விழாவில் கூட திமுகவை தான் விமர்சனம் பண்ணார், பாஜக விமர்சனம் பண்ணார், அதிமுக விமர்சனம் பண்ணலை. அதனால அதிமுகவோட கூட்டணி உறுதி ஆகிடும்பா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அதிமுக இருக்கும்போது அந்த மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா பேசும்போது ரெண்டாம் ஆண்டு விழாவில் பேசும்போது கூட நாங்கள் நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டுக்காக வந்து உங்கள் கூட கூட்டணி வைக்கணும்னு கட்சி ஆரம்பித்து வச்சுருக்கிறோம், நாங்கள் வந்து தனித்து எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்க போகிறோம், விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு பேசிட்டு போயிட்டார். நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டுன்னா திமு அதிமுக தான் வந்து கொடுக்குற மாதிரி விஜய்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அறுபது வரைக்கும் பேரம் போச்சு. ஆனால் விஜய் வந்து அதுக்கு ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி தவெக கூட்டணி வந்து ஒரு மாதிரி ஓடும் போல இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தா இன்றைக்கி பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். விஜய் வந்து தனிச்சு தாங்க போட்டி போடுவார், அவருக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நான் சொல்கிற கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா விஜய் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார், ஆட்சி அமைப்பார், ஆட்சியில் உட்காருவார், முதலமைச்சராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பில்டப் கொடுத்துருக்கிறார். அவர் வந்து அந்த இதுக்கு வந்து அரசியல் ஆலோசகராக இருக்கிறாரு, அதனால் அந்த பில்டப்லாம் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் அவர் சொல்லியிருப்பார். அப்படின்னாலும் அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு பீகாரில், சன் சுராஜ், அந்த கட்சி சார்பாக வந்து தான் அவர் பேசுகிறார். ஆனால் அந்த இதில் பேசினாலும் பீகாரில் வந்து விஜய்க்கு ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க, என்னை வந்து அங்கே ஆதரிக்கிறேன்னு இருக்காரு, அதனால தான் நான் வந்து அவருடைய மேடையிலே நான் வந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு கட்சி சார்பாக தான் இருக்கார், அரசியல் ஆலோசகர் சார்பாக அவர் பேசலை. இப்பயும் ஒரு கட்சி சார்பாக சொல்லியிருக்காரு. இது வந்து விஜய் வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவர் என்ன தான் ஒரு அரசியல் ஆலோசகராக இருந்தாலும் கருத்து கணிப்பு சொல்கிறவராக இருந்தாலும் இந்த அளவுக்கு அறுதி அப்படியே உறுதியாக சொல்கிறாரு அப்படின்னா அதை நம்பிடலாமா? நம்பவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம். பிரசாந்த் கிஷோர் இப்படி சொல்லிட்டாரு, கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கிட்ட ஆலோசனை பண்ணியிருப்பார், பிரசாந்த் கிஷோரும் வந்து ஆலோசனை சொல்லியிருப்பார், அதிமுகவோட நீங்கள் கூட்டணி வைக்கிறது தற்கொலைக்கு சமங்க, நீங்கள் வச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். சரி, இப்போ உட்கட்சி பிரச்சனை வேறு அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்குது அதிமுகவில். இப்போ வேலுமணி சமீபத்தில் அமித்ஷாவை சந்தித்து பேசினார், அப்போ ஒரு ஃபைல் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க. எடப்பாடி சொல்லி தாங்க வேலுமணி போய் சந்திச்சாரு, எடப்பாடி கொடுத்த ஃபைல் தாங்க திமுக அமைச்சர்கள் பற்றிய ஊழல் ஃபைல் தாங்க கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி டீமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையில் அது கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை யார் ஆதரிக்கிறா, எவ்வளோ பேர் ஆதரிக்கிறாங்க, அது எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ மாவட்ட செயலர் எதிர்க்கிறாங்க, எத்தனை ஆதரவு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை போட்டு கொடுத்துருக்கிறார். எதுக்காக இந்த கணக்கு அப்படின்னா, இப்போ தேர்தல் ஆணையம் வந்து உட்கட்சி விவகாரங்களை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எடப்பாடி ஆதரிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அங்கே வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கும் போது யார் யார் எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறா அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுப்பார். இப்போ செங்கோட்டையனை வச்சு கட்சியை உடைக்கிறாங்க அப்படின்னாலும் செங்கோட்டையனுக்கு பின்னணியில் வந்து வேலுமணி தங்கமணிலாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். எவ்வளவோ சமரசனம் பண்ணுறதுக்கு செங்கோட்டையன்ட்ட வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாரு. செங்கோட்டையன் எதுக்குமே ஒத்து வரல. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் எழுப்பின அந்த பிரச்சனை, புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் படங்களை வந்து எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்கிறார் அப்படின்னு சொன்ன பிறகு இப்போ வந்து புரட்சித் தலைவர் படத்தை வந்து பெருசாக போடுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்களே தலைமை அலுவலகத்துலேருந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க, நீங்கள் பேனர் வச்சா இப்படி தான் வைக்கணும், புரட்சித் தலைவி படம் பெருசாக வைக்கிறாங்க, அதே போல் எம்ஜிஆர் படத்தை பெருசாக வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி வைக்கிறாங்க. புரட்சி தலைவிக்கு இணையாக வந்து இன்னமும் எடப்பாடி பழனிசாமி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து செங்கோட்டையன் வந்து எவ்வளவோ எடப்பாடி பழனிசாமி சமரசத்துக்கு ஆள் அனுப்பினாலும் போகவே இல்லை. அவர் வந்து நான் வந்து பொதுச் செயலாளர் சொல்கிறத கட்டுப்பட்டு நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டுங்க, பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டுங்க அப்படின்னு சொல்கிறார். யாருப்பா அந்த பொதுச் செயலாளர்? எடப்பாடி பழனிசாமி தானே. எடப்பாடி பழனிசாமி பேரையே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாரு, ஆனால் பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிறாரு. அப்போ வந்து அவர் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டார்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் இல்லை. ஏன்னா அவர் பொதுச் செயலாளர்னு சொல்கிறது சசிகலாவை. சசிகலா வந்து இன்னமும் பொதுச் செயலாளர் அப்படின்னு கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாஜக வந்து சசிகலாவை ஆதரிக்குது. சசிகலாவோட தீவிரமான விசுவாசினா அது செங்கோட்டையன் தான். செங்கோட்டையனா வேலுமணி தங்கமணி எல்லாம் இயக்கிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி உட்கட்சிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தெல்லாம் ஓடிட்டு இருக்கு. இப்போ எவ்வளோ ஆதரவு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ மாவட்ட செயலர்கள் எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை தான் வேலுமணி வந்து அமித்ஷாட்ட கொடுத்துருக்கிறார். இப்போ அந்த லிஸ்ட்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வலுவான ஒரு ஆதரிக்கக்கூடிய ஒரு மனநிலை, ஒரு வலுவான இயக்கத்தை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாருமே வேலுமணி தங்கமணி ஆதரிக்கிறாங்க, செங்கோட்டையன் ஆதரிக்கிறாங்க, சசிகலா ஓபிஎஸ் ஆதரிக்கிறாங்க, டிடிவி தினகரன் ஆதரிக்கிறாங்க. இப்படி நிறைய பேர் வந்து ஆதரிக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதனால இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கல். மூணே பேர் தான், கேபி முனுசாமி, ஜெயக்குமார், உதயகுமார், இந்த மாதிரி ஒரு மூணு பேர் தான் வந்து ஆதரிக்கிறாங்க. சி வி சண்முகம் கூட கடைசி நேரத்தில் செங்கோட்டையனுக்கு சப்போர்ட்டாக ஓடிடுவார். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் மாறி போச்சு நிறையா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு எடப்பாடி பழனிசாமி குழம்பி போய் கிடக்கிறார். இப்போ தேர்தல் ஆணையம் விசாரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பஞ்சாயத்தெல்லாம் வந்து சேர்ந்துடும். இதில் வேற கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை எங்கே நடத்துறது? யாருமே கூட்டணி ஓ கட்சி பிரச்சனையும் உட்கட்சி பிரச்சனையும் அதிகமாக இருக்குது, நீ அதை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. திமுக கூட்டணிலேருந்து வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ரெண்டு இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ கம்யூனிஸ்டோ வருது, காங்கிரஸ் வருது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியா விஜயா அப்படின்னு பார்த்து விஜய் சைடு போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, இப்போ தனிச்சு போட்டி போடலாம், திமுகவுக்கு எதிர்கட்சிகள் எல்லாமே இப்போ பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு கூட்டணி, விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி, இப்படி தனித்தனியாக பிரிஞ்சு ஓட்டு போட்டால் கட்சியை ஓட்டுகளை பிரித்தா திரும்பவும் திமுக கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், வலுவாக இருக்கிறனால அவங்க என்ன செய்வாங்க, திரும்பவும் ஜெயிக்கிறதுக்கு திமுக திரும்பவும் உட்கார்றதுக்கு ஆட்சியில் உட்கார்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அப்படிங்கிறனால இந்த கூட்டணி எப்படியாவது அமைச்சாகணுமையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்காங்க. அதான் பிஜேபிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்த்து இந்த விஜய் தரணி எம்எல்ஏலாம் காங்கிரஸ்லேருந்து விலகி பிஜேபியில் போய் நமக்கு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பதவி கொடுப்பாங்க, இல்லை ராஜ்யசபை எம்பி ஆக்குவாங்க, இல்லை எம்எல்ஏக்கு நம்மளை நிற்க வைப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்துல எல்லாம் இருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்தது எதுவுமே வந்து காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்த பிறகு பிஜேபி கொடுக்கல. அதனால ரொம்ப அதிருப்தியில் இருந்துக்கிட்டே இருந்தவங்க இப்போ என்ன செஞ்சுருக்காங்க, விஜயோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. விரைவில் வந்து கன்னியாகுமரி பகுதியிலேருந்து தவெக சைடு இவங்க போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, விஜய் தரணி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. விஜய் தரணி தாவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கும் போது எனக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஆதரவு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஆதரவு மாவட்ட செயலர் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா செங்கோட்டையன் தரப்புலேருந்து ஒரு லிஸ்ட்டை கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா செங்கோட்டையனுக்கு அதிக அளவில் போகும், எடப்பாடி பழனிசாமி கையில் இருந்து கட்சி போயிடும், செங்கோட்டையன் தலைமையில் போகும். செங்கோட்டையன் தலைமையில் போகுதா இல்லை சசிகலா தலைமையில் போகுதா அது பாஜக டிசைட் பண்ணிக்கும். ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் ரெட்டை இலை சின்னம் அப்படிங்கிற ஒரு சின்னத்தை முடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செங்கோட்டையன் என்ன செய்வார், இல்லை சசிகலா என்ன செய்வாங்க அப்படின்னா சுயேட்சையாக ஒரு சின்னத்தை தேர்வு பண்ணி அந்த சின்னம் சார்பாக நிற்பாங்க, தமிழ்நாடு முழுவதும் நிற்பாங்க. அவங்கள வந்து இல்லை பிஜேபி அவங்க தலைமையில் பிஜேபி கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. ரெட்டை இலை சின்னம் முடக்கப்படும், எடப்பாடி பழனிசாமி காணா போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிட்டே இருக்குது. இதை தான் வந்து வேலுமணி தரப்புலையும் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஓபிஎஸ் தரப்புலையும் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்கன்னு. ஆனால் எடப்பாடி உருவாக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. அவருடைய வீம்பு, அந்த பிடிவாதம், இதனால் அதிமுக கட்சி அழியுது அப்படிங்கிறது உறுதியாக நம்புகிறாங்க எல்லாருமே. இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு விஜய் வரமாட்டேங்கிற ஒரு விஷயத்த பிரசாந்த் கிஷோர் மூலமாக தெளிவாக சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து அதிமுக தவெக கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. அவர் சுற்றுப்பயணம் போகிறேன்னு சொன்னதும் முடிஞ்சு போச்சு. இப்போ விஜய் மார்ச் மாதம் வந்துட்டார். இப்போ வேலுமணியோட பையன் கல்யாணம் வருது. இந்த பையன் கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து மத்திய அமைச்சர்கள் வராங்க. எடப்பாடி பழனிசாமி அதுலேயே நொந்து நூலாயிர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பாஜக சார்பாக சொல்கிறாங்க. ஏன்னா ஃபுல்லாக வந்து பாஜகவுக்கு வந்து ஆதரவு மனையில் வேலுமணி தங்கமணிலாம் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அவங்கள அனுசரித்து போகணுமா வேணாமா? அவர் தன்னிச்சையாக அவர் என்ன தன்னுடைய பெரிய மிகப்பெரிய ஒரு ஆளுமை அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இதெல்லாம் எந்த அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படிங்கிறத மார்ச் மாதம் வேலுமணியோட பையன் திருமணத்துலேருந்தே தெரிய ஆரம்பிக்கும், ரிசல்ட் ஆரம்பிக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆயிரும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.